Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் பள்ளி மாணவிக்கு ஸ்கேன் எடுக்காமல் அலட்சியம் காட்டிய அலுவலரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய மருத்துவமனை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் அலட்சியமாக இருந்த அலுவலரை அழைத்து தனது செயலுக்கு வருத்தம் தெரிவிக்குமாறு கூறினார்.
மருத்துவர் பரிசோதித்து தலையில் சிடி ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறார்கள். சிடி ஸ்கேன் எடுப்பதற்கு அந்த குழந்தையினுடைய தாயும் தந்தையும் அங்கே சென்ற பொழுது சிடி ஸ்கேனில் பணிபுரிந்த ஒரு ஊழியர், உங்களுக்கு யார் சிடி ஸ்கேன் எழுதி கொடுத்தா அந்த மருத்துவர் வந்து பேச சொல்லுங்க அப்படின்னு மோசமான நிலையில் பேசி அந்த குழந்தைக்கு மருத்துவம் பார்ப்பதில் காலதாமதம் ஏற்படுத்தப்பட்டது. தலைமை மருத்துவர் வந்து அறிவுறுத்தியதற்கு பின்புதான் அந்த சிடி ஸ்கேன் எடுக்க எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இருக்கிறோம். இனி இது போன்று நடக்கக்கூடாது என்பதிலே காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறது. இது போன்று காங்கிரஸ் கட்சியினருக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு ஏதாவது இடையூறு நடந்தால் காங்கிரஸ் கட்சி மிக
தேனி மாவட்டம் கம்பம் அருகே நடைபெற்ற தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சு பணியாளர்கள் நல சங்க மாநில பொதுக்குழு கூட்டத்தில் பள்ளி கல்வித்துறையில் இளநிலை உதவியாளராக பணிபுரிபவர்களுக்கு உதவியாளராக பதவி உயர்வு வழங்க வேண்டும், டிஎன்பிஎஸ்சி மூலம் உதவியாளர்களை நேரடியாக நியமனம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் நூறு படுக்கை வசதிகளுடன் கூடிய அவசர சிகிச்சை மையம் மீண்டும் துவங்கப்பட்டதற்கு நுகர்வோர் அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
நான் தமிழக சட்டமன்ற குழுக்கள் வந்து கிருஷ்ணகிரிக்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில நடந்த கூட்டத்தில் நான் புகார் மனு கொடுத்தேன். கிருஷ்ணகிரிக்கு அவசர பிரிவு வேண்டும் என நான் கோரிக்கை மனு கொடுத்தேன். அந்த கோரிக்கை மனு ஏற்று நூறு பெட்டு போட்டு அவசர பிரிவு இன்று தினம் இயங்குவது நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து பயணிகளின் உடைமைகள் உட்பட விமான நிலையம் முழுவதும் காவல்துறையினர் மெட்டல் டிடெக்டர் மூலம் சோதனை நடத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நாகை மாவட்டத்தில் கடல் தொடர்ந்து சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் பதிமூன்றாவது நாளாக இன்றும் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லாமல் முடங்கியுள்ளனர்.
புயல் வந்து இன்னைக்கு கரையை கடந்துருச்சுனாக்கா எங்களுக்கு அறிவிப்பு, அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு அறிவிப்பு வந்த உடனே நாங்கள் வந்து எல்லாருமே போட்டு தொழிலுக்கு சென்றுட்டுருவோம், போயிடுவோம்.
கோவை மாவட்டம் சூலூரில் குட்கா பதுக்கி வைத்திருந்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்த ஐநூறு கிலோ குட்காவையும் பறிமுதல் செய்தனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே விவசாயி துப்பாக்கியால் சுட்டதில் பலியானவரின் உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விவசாயி மோகன்லாலிடமிருந்து துப்பாக்கியை பறிமுதல் செய்த காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் நீலக்குடியில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் கூட்டரங்கில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் எண்ணூற்றி எழுபத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் பத்மநாபன் பட்டங்களை வழங்கினார்.